சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் ஈஞ்சம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு தொடர்ந்து இயங்க வேண்டும் என வலியுறுத்தி மக்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். ஈஞ்சம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் அவசர சிகிச்சை பிரிவு இயங்கி வந்தது. சமீபத்தில் அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவமனை ஜிஎஸ்டி சாலை சிங்கப்பெருமாள் கோவில் பகுதிக்கு மாற்றப்பட்டது. இதனையடுத்து விபத்துகளில் சிக்குபவர்களுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனையில் போதிய உபகரணங்களும் இல்லை, மருத்துவர்களும் இல்லை என மக்கள் ஆதங்கம் தெரிவித்து வந்தனர். திங்கட்கிழமை நீச்சல் குளத்தில் விழுந்த மூன்று வயது குழந்தை ரித்தேஷ் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட போது போதிய உபகரணங்கள் இல்லாததால் குழந்தை சிகிச்சை பெற முடியாமல் உயிரிழந்ததாக மக்கள் குற்றம் சாட்டினர். மக்கள் முற்றுகை போராட்டம் தொடங்கிய வேளையில் பெத்தேல் நகர் பகுதியில் இருந்து மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட சாந்தி என்பவர் உயிரிழந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டம் நடத்தியவர்கள் ஈஞ்சம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு தொடர்ந்து இயங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஒரு மணி நேரம் அந்த குழந்தைக்கு, இறந்த குழந்தைக்கு ஒரு மணி நேரம் அழுத்துறாங்க. அந்த தாய் இன்னைக்கு கேட்கிறாப்புல வந்த உடனே ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா நான் அந்த
சிகிச்சை பிரிவு இல்லை என்ற காரணத்தினால் மானக்கேடு வெட்கக்கேடு. துவங்கும் வரை துவங்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஆக்சிடென்ட் ஆகி விழுந்திருந்தான். அவனை எத்தனை ஜிஹெச் ராயப்பேட்டை ஜிஹெச் எத்தனை போகிறானுங்க. ஏன் இங்கே நல்லா இருந்தால் இங்கே சேர்த்துருக்கலாம்ல பையனை. தூக்கின்னு அங்கே போகிறாங்க, ராயப்பேட்டை ஜிஹெச்சுக்கு போகிறாங்க. இதோ இருக்க ஹாஸ்பிட்டலு தலையில் அடிபட்டுக்குது, அங்கே தூக்கின்னு போகிற வரைக்கும் என்ன ஆகும்? நல்லாவா இருப்பாங்க? ஒரு எமர்ஜென்சி ஃபஸ்ட் எய்டாவது இங்கே இருக்கணும்ல. ஏற்றுறவனே சொல்லி தான் ஏற்றுறான், இங்கே ஒன்றுமே இல்லை, நாங்கள் ராயப்பேட்டை ஜிஹெச் தான் கூட்டின்னு போனோன்னு. அந்த இப்போ இப்போ வந்தவங்க நல்லா தான் வந்திருக்காங்க, அசைவோடு தான் போயிருக்காங்க. உள்ளே போய் பார்த்தா இறந்துட்டேன்றாங்க.
வந்து மகாபலிபுரத்துலேருந்து ராயப்பேட்டை வரைக்கும் இடையில எங்கேயுமே வந்து இந்த அவசர சிகிச்சை பிரிவு கிடையாது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸோடு இருந்து செயல்பட்டுட்டு வந்தது. எங்கேயாவது விபத்து நடந்துச்சு அப்படின்னா ஈஞ்சம்பாக்கம் தான் அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பொன்னான நேரம், அந்த உயிரை காப்பாற்றி இங்கிருந்து தான் அரசு மருத்துவமனைக்கோ தனியார் மருத்துவமனைக்கோ கொண்டு செல்கிற நிலை இருந்தது. இரவோடு இரவாக இந்த இங்கிருந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் வேற இடத்துக்கு மாற்றிட்டாங்க. பிசிஆர்னு சொல்லக்கூடிய ஒரு ஐசியூல யூனிட்ல இயங்கக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்டும் கிடையாது. கடந்து செல்றதுக்கு இது வேற ஒரு விஷயம் கிடையாது, உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். நிதிஷ் என்ற மூன்று வயது குழந்தைக்கும் உரிய இழப்பீடு இந்த அரசு கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த உயிர் பிரிந்ததற்கு இந்த அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். உடனடியாக இந்த இருபத்தி நாலு மணி நேர அவசர சிகிச்சை மையத்தை உடனடியாக கொண்டு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வர வேண்டும்.
மருத்துவ பார்ப்பதற்கு மருத்துவர்கள் இல்லை, அவசர சிகிச்சை பிரிவு இங்கு செயல்படவில்லை. அந்த அந்த குழந்தை இறந்த நிலையிலே ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இங்கே மருத்துவம் பார்ப்பதாக காட்டியிருக்கிறார்கள். பிறகு இங்கே இருந்து இறந்து போனது என்பது தெளிவானால் மக்கள் கொந்தளிப்பார்கள் என்று தெரிந்து கொண்டு தனியார் மருத்துவமனை கொண்டு சென்று அங்கே இறந்து போனதாக அங்கே கதைகளை கட்டுகிறார்கள். இந்த மருத்துவமனை இப்போ எந்த ஒரு மருத்துவரும் இல்லாமல் நூறு படுக்கை வீணாகி கொண்டிருக்கின்றது. இந்த மருத்துவமனை பன்னோக்கு மருத்துவமனையாக நோக்கத்தின் அடிப்படையில் செயல்படுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. சென்னை மாநகராட்சியில் இருக்கிற அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மருத்துவர் நிரந்தரமாக யாருமே கிடையாது, வர மருத்துவர்கள் கான்ட்ராக்டில் எடுக்கப்படுறதுனால அவர்கள் உடனடியாக வேலையை விட்டு போய்விடுகிறார்கள், ஆகவே நிரந்தர மருத்துவர்கள் நியமிக்க முடியவில்லை என்று சொல்லி அவர்கள் அங்கலாய்க்கிறார்கள். இதுதான் தமிழக அரசின் நிலைப்பாடா?
போராட்டம் நடத்தியவர்கள் கைது செய்யப்பட்ட வேளையில் மருத்துவமனையில் இருந்த அவசர சிகிச்சை பிரிவு இரண்டு மாதங்களுக்கு முன்பு சிங்கப்பெருமாள் கோயில் பகுதியில் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது என மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஈஞ்சம்பாக்கம் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு இல்லை எனவும் மகப்பேறு மற்றும் டயாலிசிஸ் மட்டுமே இந்த மருத்துவமனையில் பார்த்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசர காலத்தில் வருபவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து மற்ற மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வருவதாகவும் மருத்துவமனை தரப்பில் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.